Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து kolli malai trip போயிருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான், அங்கே எடுத்த சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ், நான் எங்கெங்கே போனேன் அதை தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து மார்னிங் 4 o'clock அப்படி போயிருந்தோம். போன உடனே ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அங்கே வந்து ரொம்ப ஃபேமஸாக மூலிகை சூப் அதுதான் குடித்தோம். இந்த சூப் வந்து ஒரு 5 o'clock அப்படியே செய்கிறாங்க, அப்போவே நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு அந்த மூலிகை சூப் தான் குடித்தோம். ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நம்ம ஒரு மட்டன் சூப் குடிக்கிற ஃபீல் இருந்தது. சம்திங் அங்கே கிடைக்கிற மூலிகையிலெல்லாம் போட்டு செய்கிறாங்க போல இருக்குது. சூப் குடித்ததும் நாங்கள் வந்து அங்கே ரொம்ப ஃபேமஸான ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு தான் போக ரெடி ஆகிட்டோம். சூப் குடித்த உடனே இந்த பாருங்கள், இங்கே தான் அதோட என்ட்ரன்ஸு. டைம் ஆகலை, 7 o'clock தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து ஃபேமிலியாக போகல, இங்கே நெய்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து போனோம். ஒரு 20-22 பேர்கிட்ட சேர்ந்து போனோம். இப்போ நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். டிக்கெட் வந்து ஒரு 30 rupees தான். 1200 படிக்கட்டு இருக்குமா. அங்கேயே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் போர்டில் எழுதி போட்டிருக்காங்க. அதெல்லாம் படிச்சுட்டு உள்ளே போக சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் படிச்சுட்டு உள்ளே போகிறோம். இதான் அதோட என்ட்ரன்ஸு. படிக்கட் வந்து இந்த வழியாக தான் போகணும். இங்கேருந்து 1119 படிக்கட் அப்படி போட்டிருந்தது. எல்லாருக்குமே ரொம்ப ஜாலியாக இருந்தது அந்த நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறதுக்கு. ரொம்ப ஆர்வமாக போனோம். படிக்கட்டு தான் இறங்குறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். அந்த படி இறங்கும் போதே அங்கே இருக்கிற சீனரிலாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. ஃபுல்லாக நம்ம கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் ஒரே மலைகள் தான். மலையோட வியூஸ் தான் அவ்வளோ அழகாக இருந்தது. அங்கே போனோடனே அங்கே இருக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் இருக்குது. பட் ஆனால் அது நடக்காது இல்லையா? ஸோ ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். இந்த பாருங்க, படி வந்து ரொம்ப செங்குத்தாக இருந்தது. ரெண்டு கால் ஒரு ஒரு கால் எடுத்து வச்சு தான் நம்ம படி இறங்குற மாதிரி இருந்தது. இப்படியே போயிட்டுருந்தோம் அந்த அழகெல்லாம் பார்த்துக்கிட்டே. இப்படி தான் இருக்குது. நம்ம கரெக்டாக ஸ்டெப்ஸில் இறங்கணும். நம்ம அந்த பக்கம்லாம் போயிடக்கூடாது. ஃபுல்லாக காடு தான். இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் மட்டும்தான் நம்ம இறங்கணும். ஸோ பொறுமையாக நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே உட்காந்து உட்காந்து ஸ்டெப்ஸே இறங்கணும். ஓகே, இப்போ ரெஸ்ட் எடுக்கிற டைமு. ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்தது திரும்பவும் நடக்க ஆரம்பிக்கணும். ஸோ நடக்கிறோம். இந்த காட்சியை பாருங்கள், ரொம்பவே பிடிச்சிருந்தது எனக்கு. ஃபுல்லாக கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரே பசுமை தான். அந்த மலைகளோட காட்சி அவ்வளோ அழகாக இருந்தது.
அவ்வளோதான், படி இறங்கி முடிச்சிட்டோம். பாருங்கள், அருவிக்கிட்ட வந்தாச்சு. அருவிக்கிட்ட போனதுமே அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்போ கேமரா வந்து ரொம்ப தூரத்துலேருந்து தான் எடுக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ அந்த அருவியோட சாரல் ரொம்ப தூரம் வரைக்கும் அடிக்குது. ஸோ நம்ம கிட்ட ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால தூரமாகவே நின்று கேமரா எடுத்துகிட்டு முன்னாடியே வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஃபோன் பேக்லாம் ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அருவியில் இறங்கி குளித்தோம். நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோங்க. அடுத்தது கொல்லிமலை அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த கோயில் வந்து பக்கமே தான். ஸோ இந்த கோயில் வந்து போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயில் சுற்றுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த கோயிலில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் ஒன்று பார்த்தேன். அது என்னென்னா வந்து வேண்டுதல் கல் சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்ன கல்லுனா வந்து நம்ம எதுனா ஒரு மனசில் வேண்டுதல் வச்சுட்டு இந்த கல் மேலே கை வச்சோன்னா அந்த கல் தன்னாலேயே சுற்றுமா. தன்னாலே சுற்றும் மீன்ஸ் அது அந்த உணர்வு நல்லா தெரியும். அது கூட நம்மளும் சேர்ந்து சுற்றும். அந்த ஒரு சர்க்கிள் அப்படியே அந்த கல் சுற்றி வருது பாருங்க. இந்த மாதிரி நம்ம வேண்டுதல் மனசில் வச்சுட்டு இந்த கல் மேலே கை வச்சோன்னா அப்படியே அது ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றுற மாதிரி இருக்குது. இது நானும் பண்ணேன், எனக்குமே அந்த உணர்வு நல்லா தெரிஞ்சுது. இது கொஞ்சம் புது விஷயமா இருந்தது. நான் இந்த கோயிலில் தான் இப்படி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் வேறு யாருன்னா எங்கன்னா பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நாங்கள் அடுத்த ஃபேமஸான பெரியண்ணசாமி கோயிலுக்கு போயிருந்தோம். ஆல்ரெடி நம்ம கொல்லிமலையில் தான் இருக்கோம். அந்த மலைக்கும் மேலே இன்னொரு மலை தான் பெரியண்ணசாமி, மாசி பெரியண்ணசாமின்ட்டு. இந்த சாமி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியாக எவ்வளோ பேர் வராங்கங்க. எவ்வளோ பெரிய மலை தெரியுமா இது. ரொம்ப தூரம் நடந்து போனோம் மலையில். பட் ஆனால் சாமி பார்க்க போகிறோன்ற சந்தோஷத்தில் நடந்தோம். போகும்போது ஏறும்போது ஒன்றும் தெரியல, இறங்கும்போது கால் பின்னிடுச்சு. ஏன்னா இது எல்லாமே நாங்கள் ஒரே ஒரு நாள் தான் செஞ்சோம். ஸோ அதனால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். மலை ஏற முடியாமல் ஏறி சரி இதோ வந்துருச்சு இதோ வந்துருச்சு இதோ வந்துருச்சு நம்ம சாமி பார்க்க போகிறோம் அப்படின்ற இதுலேயே இந்த ஒரு சின்ன பாதை தான், இந்த ஒத்தையடி பாதை தான், இதில் தான் நாங்கள் மலை ஏறுறோம். ஓகே, இதே போயிட்டே இருக்குது, மலை ஏறிட்டே இருக்குது. கீழேருந்து பார்த்தோம். ஸோ பக்கமாக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் மலையில் ஏற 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 போய்கிட்டே இருக்குது. மலை ஏறி முடிச்சாச்சுங்க. மலை மேலேருந்து வியூ பாருங்க, சரியான வியூங்க. நம்ம மேகம்லாம் வந்து நம்மளை தடவி கொடுத்து அப்படி போகிற மாதிரி இருக்குது. மேகத்துலேருந்து விழுற பனித்துளியெல்லாம் அவ்வளோ பெரிய பெரிய முத்து முத்தாக வந்து நம்ம மேலே விழுது. அது மழை துளியா பனித்துளியா என்னன்னே சொல்ல முடியல. அவ்வளோ ரொம்ப என்ஜாய் பண்ணோம். சுற்றி மலை தாங்க. நாங்கள் வேன் விட்ட பகுதி வந்து அந்த ஒரு பெரிய பில்டிங் தெரியுது பாருங்க, ஒயிட் கலரில். அங்கே தான் நாங்கள் கீழே வேன் விட்டுருந்தோம். அதுக்கும் மேலே தான் நாங்கள் இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கோம். இங்கே நிறைய ஃபேமஸான இது வந்து மிளகு தாங்க. மிளகு நிறைய கொடி போட்டிருக்காங்க.
அந்த எங்கே பாரு கண்ணு கெட்டினதெல்லாம் வாழை மரம், மிளகு, இந்த மாதிரி பலா மரம், இதுதான் நிறைய கிடைக்குது. வாழைப்பழம்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது இங்கே. அடுத்தது கோயிலுக்குள்ளே போயிட்டோம். எனக்கு சரியாக வீடியோ எடுக்க முடியல. சுவாமியை வீடியோ எடுத்தால் எதனா திட்டுவாங்களோன்ற பயம் வேற. சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு இங்கேருந்து நம்ம கீழே பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு பக்கம் பயமாகவும் இருந்தது. நம்ம கரெக்டாக நடந்தோன்னா தான் ஆச்சு, இல்லைன்னா இல்லை, மலையிலேருந்து விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம கரெக்டாக நடக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ கீழே இருக்குது பாருங்கள். அதுவும் ஒரு மலை தான். இப்போ நான் காட்டுற இடமும் ஒரு மலை தான். அந்த மலைக்கும் மேலே நம்ம இவ்வளோ ஹைட்டில் நின்றுட்டுருக்கோம். அழகாக அந்த மேகங்கள்லாம் நம்மளை தழுவி கொடுத்து போன மாதிரி இருந்தது. ரொம்பவே என்ஜாய் பண்ணோங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு விசிட் கொல்லிமலைக்கு போயிட்டு வாங்க. நாங்கள் சாட்டர்டே ஈவினிங் போல் கிளம்புனோம். சண்டே மார்னிங் 4 o'clock போல் போய் சேர்ந்துட்டோம். அடுத்தது சண்டே நைட் கிளம்புனோம். மண்டே மார்னிங் 4 o'clock இங்கே திரும்பி வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ ஒரே நாளில் இந்த இடத்தெல்லாம் பார்த்தோம். அதுதான் கஷ்டம். நீங்கள் தங்கி இருந்து இப்போ ஒவ்வொரு நாள் ஆகாயகங்கை ஒரு நாள், அடுத்தது இந்த மாசி பெரியண்ண சாமி கோவில் ஒரு நாள், இப்படியெல்லாம் பார்க்குற மாதிரி இருந்தால் ஈஸியாக இருக்கும். நாங்கள் ஒரே நாளில் எல்லாம் வச்சுக்கிட்டது ரொம்பவே கால் வலி தான் வந்துச்சு. இவங்க வந்து என்னோடய கோ சிஸ்டர். அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணி வெறிப்பேற்றிட்டு இருக்காங்க. நாங்கள் பாரு இவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோன்னு சொல்லிட்டு. நான் டவரே இல்லை, ஆனால் அவங்களுக்கு மட்டும் டவர் கிடச்சிது, என்னமோ தெரியல அங்கே போனதும். அடுத்தது நம்ம முக்கியமான என்னோடய ஃபேவரட் பிளேஸ் வந்துட்டோம், maasi falls. இது ஏன் என்னோடய ஃபேவரட் பிளேஸ்னால், அங்கே ஆகாயகங்கை வந்து பெரிய நீர்வீழ்ச்சி, குளிக்கவே ரொம்ப பயமும் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது. இது வந்து வேன் ஒரு இடத்துல நிறுத்திட்டு நடந்து வர்றதும் கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் சின்ன ஃபால்ஸ் தான் இது. நம்ம ஃப்ரீயாக குளிக்க முடிஞ்சுது. அங்கே வந்து நிறைய கூட்டம், இங்கே கூட்டம் இல்லை, கம்மி. பட் அருவி வந்து நேரடியாக அதை பாருங்க, இதை பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகு. நேரடியாக அந்த அருவியோட தண்ணியில் நம்ம தலை மேலே கொட்டுற மாதிரி இருந்தது. பட் ஆனால் ஆகாயகங்கை இது பாருங்க, நம்ம தூரமாக நின்று குளிக்கிற மாதிரி தான். தூரமாக இருக்கும்போதே அதோட நீர் அது சாரல் வந்து நம்மளை நினச்சிருச்சு. பட் ஆனால் இங்கே மாசி ஃபால்ஸில் வந்து அப்படி இல்லை. நல்லா அந்த தண்ணிலாம் வந்து நம்ம தலை மேலேயே நச்சு நச்சுன்னு விழுந்து அது ரொம்பவே பிடிச்சிருந்தது எனக்கு. அங்கே விட இங்கே தான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். பட் ஆனால் கொஞ்ச நேரம் தான் எங்களை விட்டாங்க. அதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சு, வீட்டுக்கு கிளம்பணும், அடுத்து ஒரு கோயிலுக்கு போகணும், டைம் ஆகுது, வாங்க வாங்கலான்ட்டு எங்களை ரொம்ப ப்ரெஷர் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
மறக்காமல் இந்த ஃபால்ஸையும் வந்து பாருங்கள், அங்கேருந்து பக்கம்தான். ஈவினிங் டைம் தண்ணி வேறு ரொம்ப சில்லுன்னு இருந்தது. பட் ஆனால் வந்து நம்ம விட்டுறக்கூடாது. நிறைய பேர் வந்து அருவி கிட்ட வரலை, கொஞ்சம் பேர் தான் வந்தோம், ஒரு 4-5 பேர் தான். சரி நம்மளும் என்ஜாய் பண்ணணும், இதுக்கு மேலே நம்ம எங்கே தினமுமா இங்கே வரப்போகிறோம். ஸோ இருக்கிற டைமில் நம்ம அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னு நாங்கள் அருவியில் நல்லாவே குளித்து என்ஜாய் பண்ணோம். செம குளிர். இந்த வீடியோ எடுக்கும் போதெல்லாம் கை நடுங்குது, ஃபோனையும் பிடிக்க முடியல. எங்கள் அருவி தண்ணியில் வந்து ஃபோனை போட்டுற போகிறோமோன்ற ஒரு பயமும் கூட இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் வீடியோஸ் தான் இங்கே எடுத்தோம். இந்த தண்ணி அங்கேருந்து விழுந்து கீழே போகிற அழகே தனிங்க. அவ்வளோதான், அருவி டைம் ஓவர். அருவியில் குளித்து முடித்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து எட்டுக்கை அம்மன் கோவில்ன்ட்டு அங்கே இன்னொரு கோவில், அந்த கோவிலுக்கு தான் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். இந்த போகிற வழியெல்லாம் பாருங்கள், வெறும் மிளகு செடி தான். நீட்டாக ஒரு நீளமாக ஒரு மரம் இருக்குது, அது என்ன மரம்னு தெரியல. அந்த மரத்துலலாம் மிளகு கொடியை பரவ விட்டுருக்காங்க. சாரிங்க, எட்டுக்கை அம்மன் கோவில் போனதை வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அப்போ ரொம்ப மழையில் ஃபோன் பிடிச்சி நம்ம வீடியோஸ் எடுக்க முடியாதுன்ற காரணத்தினால எடுக்கலை. ரொம்பவே என்ஜாய் பண்ணேங்க. என் லைஃப்பில் இதுதான் ரொம்ப லாங் ட்ரைவ் போயிட்டு இந்த மாதிரி அருவியில் குளித்து என்ஜாய் பண்ணது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான். அதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் நீங்களும் உங்கள் ஃபேமிலிஸ் கூட போய் என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு நாளாச்சும் இந்த மாதிரி நம்ம போனோன்னா நம்மளோட டென்ஷன்லாம் ஒரு என்ன சொல்கிறது எல்லாம் மறந்து நான் அந்த குழந்த பருவத்துக்கே போய் நம்ம திரும்பி என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்ம எப்பவுமே ஒர்க் பிஸி, குடும்பம் அது இது பார்த்துட்டு நம்ம எங்கேயுமே போக மாட்டோம். அந்த மாதிரி இருக்காதிங்க, போங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி வெளியே போகிறத. இவ்வளோ நேரம் என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ட்ரிப்பை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.